பாரத பிரதமர் அவர்கள் ராமேஸ்வரம் வந்து புதிய பாலத்தை வெள்ளக்காரனால் அமைக்கப்பட்ட பாலத்தில் தான் இத்தனை நாள் நம்ம போய்கிட்டு இருந்தோம். அது எனக்கெல்லாம் கொஞ்சம் நெருடாக தான் தான் இருந்துச்சு. நான் சன்னிதானாகி அந்த பாலத்தில் போகவே இல்லை. அதற்கு பிறகு நரேந்திர மோடி ஒருத்தர் தான் இந்த மேம்பாலத்திற்கு சிறப்பான முறையில் அமைத்து இன்றைய தினம் தமிழர்களுக்கும் சரி இந்தியாவில் வர அத்தனை பேர்களுக்கும் பெருமை சேர்த்துள்ளார். அவருக்கு மனமாற என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் இலங்கை தமிழர்களுக்காக சில கோரிக்கைகள் வைத்து அதையும் நிறைவேற்றிவிட்டார். இலங்கை தமிழர்களுக்கு, இலங்கை மீனவர்களுக்கு கைது பண்ணி அத்தனை பேரையும் விடுதலை செய்திருக்கிறார். படகுகளாக மீட்டு கொடுத்தார். இப்பேற்பட்ட ஒரு நல்ல பிரதமர் நம்ம அடைஞ்சிருக்கிறது ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது. அதுபோல் இலங்கை தமிழர்களுக்கு வந்து இப்போ அவங்களுடைய அடிப்படை உரிமைகளை எல்லாம் பாதுகாத்து தருவதாக உறுதி கொடுத்திருக்காரு. அதே போல் இலங்கை தமிழர்களுக்காக வீடு கட்டி கொடுக்க ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காரு. அவரை பாராட்டிங்க. அது மாதிரி கச்சத்தீவை காங்கிரஸ் தான் கொடுத்துருச்சு. வேற யார் துணையாக இருந்தாங்கன்னா இப்போ சொல்ல மாட்டேன், நான் வேற நேரம் வரும்போது சொல்கிறேன். ஆக கொடுத்துட்டு இப்போ வந்து எல்லாம் கத்துறாங்க, கச்சத்தீவை மீட்கணும், கச்சத்தீவை மீட்கணும். எப்படி தூக்கி கொடுக்கலாமா? கொடுக்கும்போது கண்டனம் பண்ணணும். கச்சத்தீவை கொடுத்தது இந்திரா காந்தி தான். இப்போ இவங்களுங்கிறது கத்துறாங்க. கொடுத்து விட்டு இப்போ இந்த அதையும் மீ மீட்கணும். இலங்கையில் வாழ்கிற நம் தமிழர்களுக்கும் நிரந்தர தீர்வை ஏற்படுத்துவேன் என உறுதி கூறிய பாரத பிரதமருக்கு என் மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தார். அதே போல இலங்கை தமிழர்களுக்கு தனி நாடு அமைத்து கொடுக்க வேண்டும், அதற்காக ஆவண செய்வார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவர்களுக்கு என் மனமார்ந்த பாராட்டுதலை தெரிவித்து வருகின்ற ஆலவா என்னல் மீனாட்சி அம்மையுடைய அருளால் மதுரைக்கு வர அவருக்கு நான் பார்க்கணும்னு உறுதிப்பட்டு முடியல. அதனால் அவருக்கு மீனாட்சி அம்மையும் அவருக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல வலிமையான திறத்தையும் கொடுக்க அவர்களை பிரார்த்தித்து வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன்.